விழுப்புரம் இ.எஸ் கல்வி குழுமத்தின் சார்பில் புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. விழுப்புரம் இ.எஸ் கல்வி குழுமத்தின் சார்பில் இ.எஸ் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி, ஏழுமலை தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் இ.எஸ் கல்வியியல் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மார்பக புற்றுநோய் மற்றும் கருப்பை வாய் புற்றுநோய் விழிப்புணர்வு கருத்தரங்குகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு இ.எஸ் கல்வி குழுமத்தின் தலைவர் செல்வமணி தலைமை தாங்கினார். கல்வியியல் கல்லூரி முதல்வர் முனைவர் செந்தில் முருகன் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கோலியனூர் வட்டார சுகாதார அலுவலகம் டாக்டர் பிரியா பத்மாஷினி, கண்டமானடி வட்ட சிறப்பு மருத்துவர் டாக்டர் ராவணன் சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து மருத்துவர்கள் வனிதா, நவீனா, நந்தினி, மோனிகா மாணவர்களுக்கு புற்றுநோய் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் மருந்தாளர் சுபா முருகன், செவிலியர் கலைச்செல்வி மற்றும் மகளிர் சுகாதார தன்னார்வலர்கள், இ.எஸ் கல்வி குழுமத்தின் அனைத்து துணை பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
அதுக்காக நான் ஃபஸ்ட்டு பிரின்ஸிபலுக்கு நான் ரொம்ப thanks சொல்லியிருக்கேன்.
அழுக்கம், புயலை இல்லை வேற ஏதாவது நம்மளோட புது இது வந்து ஒரு ஃப்ரிக்ஷன் கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. அது எந்த விதமான ஃப்ரிக்ஷனாக இருந்தாலும் அது வந்து கேன்சராக உருவாகிறதுக்கான அறிகுறி கொடுக்கும். ஸோ நீங்கள் இப்போது ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள்னாலும் பிரெஸ்ட் கேன்சர் வரும், புரியுதுங்களா? அதனால் யாராக இருந்தாலும் ஒரு கட்டி நம்மளுக்கு ஒரு நம்மளோட உடம்புல தொட்டு பார்க்கும்.
நடிப்பின் மூலம் அழகிய சமூக செய்தியை நமக்கு எடுத்து சொன்ன நம் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள்.
மாற்றும் வல்லமை கொண்டது. சில
வார்த்தைகள் நம்மை சிந்திக்க வைக்கும், சில வார்த்தைகள் நம்மை செயல்பட தூண்டும். அத்தகைய அர்த்தமுள்ள கருத்துக்களை நம்முடன் பகிர வருகிறார் நம் முதலாம் ஆண்டு மாணவி ஜான்சி லைலா.